ஒரு 350 ரூபா இருந்தால் போதுங்க, திருப்பதி திருமலாவில் இருக்கிற பாலாஜியை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதி லட்டோட வீட்டுக்கு வரலாம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆனால் அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிங்க. ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வித்தின் 2 ஹவர்ஸில் நீங்கள் சாமியை பார்த்துட்டு நீங்கள் வெளியே வரலான்னு சொல்லுவேன். நாங்கள் எங்களுக்கு நியரஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷனான திருக்கோளூருக்கு போயிட்டு 90 ரூபா கொடுத்து ஒரு ஆள் ஒன்று டிக்கெட் வாங்கிட்டோங்க. இது வந்து திருப்பதிக்கு எங்களுக்கு நைட்டு 12 o'clock எடுத்துகிட்டு போய் விடும். அங்கேருந்து வந்து நாங்கள் எப்படி ஜர்னி பண்ணோம், எப்படி அந்த சாமி பார்க்குறதுக்கு நாங்கள் டோக்கன் வாங்கினோம், எங்கே வாங்கினோன்ற டீட்டெயில் ஃபுல்லாகவும் வந்துட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நாங்கள் சொல்லியிருப்போம். நைட்டு 12 o'clock எங்களை ரீச் ஆன உடனே அங்கேருந்து நியரஸ்ட்டு நாங்கள் நடப்பாதை கிட்ட போயிட்டு அங்கே வந்து எங்களுக்கு சாமி பார்க்குறதுக்கு ஒரு டோக்கன் தருவாங்கன்னு சொன்னாங்க. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நடப்பாதை ஆரம்பிக்கிறதுக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பில்டிங் இருக்கான். அந்த பில்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு மேலே சாமியை எத்தனை மணிக்கு நீங்கள் சாமியை பார்ப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு டோக்கன் ஒன்று தருவாங்க. ஒவ்வொரு ஆதார் நம்பருக்கும் ஒவ்வொரு டிக்கெட் தருவாங்களாம். அந்த டிக்கெட் வாங்கிக்கிட்டு நடப்பாதை வழியாக நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா எந்த ஒரு உங்களுக்கு பயண செலவும் இருக்காது. நீங்கள் இடையில என்ன வாங்கி சாப்பிட்றீங்களோ அந்த செலவு தாங்க. ஆனால் இல்லை எங்களுக்கு நடப்பாதை வழியாக போக முடியல, நாங்கள் பஸ்ஸிலே போகிறோன்னா பஸ்ஸில் நீங்கள் போகலாம். போனீங்கன்னா 90 ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகுங்க. நாங்கள் நடப்பாதை வழியாக சூஸ் பண்ணி நடப்பாதையில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடப்பாதை வழியில் போகக்குள்ளே எங்களுக்கு எல்லா சாமியும் பார்த்த மாரி இருந்தது. 7 மலையிலையும் எந்தெந்த சாமி எங்கெங்கே இருக்குதுன்ட்டு பார்த்துட்டு ஒரு ஜாலியான ட்ரிப்பாக இருந்தது எங்களுக்கு. நடக்கக்குள்ளே நிறைய இயற்கையின் ரகசியத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்கள் ஒன்ஸ் இந்த படிக்கட்டுகள் வழியாக நீங்கள் ஏறி போகணுன்னா 3750 படிக்கட்டு இருக்குங்க. இந்த 3750 படிக்கட்டு நீங்கள் ஏறி போகக்குள்ளே அந்த 7 மலையும் கடந்து நீங்கள் செல்லக்குள்ளே வந்து 7 மலையிலும் வந்துட்டு மூலிகையாகப்பட்டது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த மூலிகை சுவாச காற்று வந்து படக்குள்ளே நம்மளுக்கு உடம்பு புத்துணர்ச்சி ஆன மாரி இருக்குங்க. அதை ஃபீல் பண்ணிக்கிட்டே நாங்கள் வந்து ஏறிட்டு போயிட்டு இருந்தோம். மேலே போயிட்டு நீங்கள் எப்படி சாமி தரிசனம் பார்க்குறதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த இதில் வந்து 3750 படிக்கட்டு இருக்குங்க. இந்த 3750 படிக்கட்டும் வந்துட்டு நீங்கள் ஏறி மேலே போனால் தான் வந்துட்டு அந்த திருப்பதி திருமலா பாலாஜியை தரிசிக்க முடியும்னு சொல்லுவேன். நீங்கள் இந்த நடப்பாதையில் போகும்போது அந்த விஷ்ணுவுடைய அவதாரங்களான 8 அவதாரங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த 8 அவதாரத்தையும் வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடும். அப்படியே எல்லா சாமிகளையும் பார்த்த மாரி ஒரு ஃபீலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லுவேன். மேலே நீங்கள் போன உடனே TTDன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே உங்களுக்கு பஸ்ஸு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போகணுன்னாலும் அந்த ஃப்ரீ சர்வீஸ் பஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு அங்கே டாக்ஸி அவைலபிலிட்டி இருக்குது. டாக்ஸி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு வேறு லெவலில் உங்களுக்கு அது செலவு கொண்டு போய் விடும். நாங்கள்லாம் வந்துட்டு அந்த TTDFோடைய ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணதுனால அங்கேருந்து பாபநாசம் நீங்கள் போகலாம். நியர்பை எது எங்கே ஏதாவது ஒரு பிளேஸுக்கு போகணுன்னாலும் அந்த பஸ் அவைலபிலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
இங்கே வந்து நீங்கள் வாங்கின ஒரு கவுண்டரில் வாங்கியிருப்பீங்க இல்லையா தரிசனத்துக்காக ஒரு டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டுக்கு ஒரு ஃப்ரீ லட்டு ஒன்று கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ரா லட்டு வேணும்னா ஒரு லட்டுக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை லட்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க ஸ்டெப்பு வந்து காலி கோபுரத்துக்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஸ்டெப்ஸ் தாங்க. இந்த படிக்கட்டில் வந்துட்டு நேர்த்திக்கடன் படிக்கட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்க நேர்த்திக்கடனுக்கு தகுந்த மாரி இந்த ஒரு மெட்டில் வந்துட்டு முட்டி போட்டு ஏறுவாங்க. ஸ்கூலில் பனிஷ்மெண்ட் போடக்குள்ள முட்டி போட்டோம் இல்லையா, அந்த ஞாபகம் இங்கே வரும். ஃபைனலாக வந்துட்டு 3750 படிக்கட்டை வந்து ஏறி வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஏறி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா பசி எடுக்கும் இல்லையா, ஸ்ட்ரைட்டாக வந்து TTDயோட அன்னதான கூடத்துக்கு போயிட்டோங்க. அங்கே இருந்த பெயிண்டிங் தாங்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த கூடத்துக்கு என்ட்ரன்ஸ்லேயே இது இருந்தது. சாப்பாடும் மிக அருமையாக இருந்ததுங்க. நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி பார்க்க உள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய ஃபோனெல்லாம் வந்துட்டு லாக்கரில் போட்டதுனால எந்த வீடியோஸும் எங்களால் எடுக்க முடியல. எங்களுக்கு நைட்டு 12 மணிக்கு ட்ரெயின் இருந்ததுங்க. 50 ரூபா கொடுத்து ரிட்டன் கிளம்பிட்டோம். லட்டு வாங்கியாச்சு, திருப்பதி.